உங்க கூட வரணும்னாலும் சரி, காவலுக்கு வந்தாலும் சரி, நான் உங்க கூட சேர்ந்து செத்தாலும் சரி, நான் உங்க பின்னாடி தான் வருவேனே ஒழிஞ்சு உங்களை நான் மறுதளிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியாச்சு, வீர வசனங்களை அவர் என்ன சொல்லிட்டாரு, அந்த நேரத்துல சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஏசப்பாவை என்ன பண்றாங்க, ஏசப்பா தன்னோட கூட பேதுரு, யோவான், யாக்கோபு 3 பேரையும் கூட்டிட்டு கெத்செமனே ஜெபத்தோட்டத்துக்கு போகிறாங்க. அங்க போய் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஏசப்பாவை கைது பண்றதுக்கு கூட்டங்கள் வந்துருச்சு. வந்த உடனே என்ன ஆகுது, கூட இருந்த 3 சீஷர்களும் என்ன பண்ணிட்டாங்க, சிதறி என்ன பண்ண ஓடியே போயிட்டாங்க. ஆனா பேதுரு என்ன பண்றாரு, போகல, பின்னாடியே போய் என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வருவோம் லேசா போய் அப்படின்னு சொல்லி தூரத்துல பின்னாடி ஏசப்பாவை ஃபாலோ பண்ணிட்டே போறாரு. அங்க போய் அந்த இடத்துல என்ன ஆச்சு, ஏசப்பா சொன்ன விஷயங்களெல்லாம் மறந்து போச்சு. அப்படிதானே, நமக்கும் சில நேரத்துல அப்படிதான் மறந்து போயிரும். அங்க போய் என்ன ஆயிடுச்சுன்னா மறந்து போயிட்டு, மறந்து போய் என்ன பண்றாரு, அங்க உட்காந்துட்டு வெளியில ஏசப்பா வந்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. பிரதான ஆசாரியனுடைய வீட்டுக்குள்ள ஏசப்பா இருக்கிறாங்க. இப்போ வெளியில வந்து பேதுரு முற்றத்துல அந்த நேரம் குளிர் டைமா இருந்ததுனால அவர் நல்லா வெயில் அந்த குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்த ஒரு ஸ்திரீ மொத உடனே கேள்வி கேட்கிறா. என்ன சொல்றா, அவனை பார்த்துட்டு நீயும் அவன் கூட இருந்தவன் தானே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அவன் கூட இருந்தவன் தானேன்னு கேட்கும்போது இல்லைன்னு கூட பேதுரு சொல்லலை, கரெக்டா ஒரு வார்த்தை சொல்றாரு. வாசிங்க 22:57.
அதற்கு அவன்,
அவனை அறியேன்னு சொல்லி என்ன சொல்லிட்டாரு, எனக்கு யாருன்னே தெரியாது அவரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, மறுதலிக்கு. நீ இருந்தியான்னு கேட்டா ஆமாவா இல்ல அவ்வளவுதானே. ஆனா அவன் என்ன சொல்றான், ஏசப்பா சொன்னார் முன்னாடி என்ன சொன்னாரு, நீ என்னை அறிந்திருக்கிறதை வைத்து நீ என்னை மறுதலிக்க போகிற அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொன்ன மாதிரியே அவர் என்ன பதில் சொல்றாரு, அவனை நான் அறியேன் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. இதே மாதிரி என்னாச்சு, 3 முறை வந்து ஏசப்பாவை வந்து மறுதலிக்கிறாங்க. இப்போ வந்து 3 முறை மறுதலிச்ச உடனே சேவல் என்னாச்சு, கூவிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பேதுருக்கு என்னாச்சு, இப்பதான் நமக்கு வந்து என்ன வரும், ஞாபகம் வருது, என்னாச்சு, நம்ம கிட்ட ஏசப்பா சொன்னாங்களே, நம்ம வந்து அதே இதை நம்ம செஞ்சுட்டோமே அப்படிங்கிற ஒரு ஞாபகம் வந்து பேதுருக்கு வருது. அப்போ ஏசப்பா வந்து அந்த வசனத்தை வாசிங்க, 61வது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார். சேவல் கூவுகிறதுக்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று கர்த்தர் தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை உடனே பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே போய் மனம் கசந்து அழுதான்.
இப்போ ஓகே போதும்.
இயேசுவை
ஏசப்பா என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ள நிக்கிறாங்க, உள்ள அந்த பக்கம் நிக்கிறாங்கன்னு வைங்க. பேதுரு வீட்டுக்கு வெளியில நின்னுட்டு இருக்காப்ல. இப்ப ஏசப்பா அங்கிருந்து என்ன நடந்துட்டு இருக்கு, அங்க விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஏசப்பா மேல எப்படியாவது ஒரு பொய் குற்றத்தை போட்டு அவரை எப்படியாவது என்ன பண்ணிடலாம், கொலை பண்ணிடலாம்னு சொல்லி அங்க பயங்கரமான பிளான் நடந்துட்டு இருக்கும் போதும் கர்த்தர் வந்து நான் சொன்ன வார்த்தை என்ன, யார் நிறைவேற்றிட்டா, பேதுரு நிறைவேற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி பேதுருவை அப்படியே திரும்பி பாக்குறாப்ல. அது எப்படி திரும்பி நோக்கி பார்த்தார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த நோக்கி பார்த்தது சாதாரணமானது கிடையாது. அந்த பார்வையிலே ஏசப்பாவுடைய வழிகள் வந்து அதுல தெரியுது.
என்ன பேதுருவே, நான் உன்னை முதன் முதலா நான் தான் உன்னை சீஷனா தெரிஞ்சு கொண்டேன், உன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய அற்புதங்கள் எல்லாம் நான் பண்ணினேன், வெறுமையா வந்த உன் படகை நான் என்ன பண்ணினேன், மீன்களால நிறைச்சி உன்னுடைய மனுஷர்கள், அதாவது ரொம்ப மீன் பிடிக்கிறவ தானே அப்படின்னு சொல்லி ஒரு அற்பமா இருந்த உன்னை நான் என்ன பண்ணினேன், என்னுடைய சீஷனா உன்னை தெரிந்து கொண்டேனே, ஆனா நீ என்ன பண்ணிட்ட, என்ன தெரியாதுன்னு சொல்லி நீ மறுதளிச்சிட்டியே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பார்வை இருந்தது. அப்புறம் என்ன நினைக்கிறாங்க, பேதுருவுக்கு தான் வந்து அநேக வெளிப்பாடுகள் அப்படி தானே, எதுலனாலும் அவர் தான் முந்தி முந்தி சொல்லுவார். என்ன பிதா அவர் வந்து நீர் என்னை குறித்து யாருன்னு சொல்லி மக்கள் பேசுறாங்க அப்படின்னு கேட்கும்போது பேதுரு என்ன சொல்றாரு, நீர் வந்து ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்றாரு. ஏசப்பா எங்க போனாலும் பேதுருவை தன்னோட கூட கூட்டிட்டு போறாரு. ஒரு மறுரூப மலைக்கு போகும்போது கூட தேவனுடைய மகிமை அப்படியே ஏசப்பா எப்படி வெளிப்பட போகிறார் அப்படிங்கிற மகிமையை கூட அப்படியே நேர்ல பார்த்திருக்கிறேன் பேதுருவே. அப்படி பார்த்தும் நீ இந்த இடத்துல என்ன பண்ற, என்னை நீ மறுதளிச்சிட்டியே, என்னை தெரியாதுன்னு நீ சொல்லிட்டியே அப்படிங்கிற மாதிரி அந்த பார்வை இருக்கிறது. அப்புறம் மூன்றாவதா என்னை குறித்து பொய் சாட்சி சொல்லும்படியா இங்க வந்திருக்கிறாங்க. அது அவங்கள பத்தி எனக்கு கவலை இல்லை. என்னை குறித்து நியாயப்பிரமாணத்தின்படி இவன் இல்லை, அதனால நம்ம இவனை கட்டாயம் கொலை பண்ணிடணும் சொல்லி இந்த பிரதான ஆசாரியர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. ஆனா என்னை பற்றி என்னோட கூட 3.5 வருஷம் நீ கூட இருந்து என்னை எல்லாம் தெரிந்தும் நீ முதன்மையானவனா எல்லா இடத்துல நீ இருந்துமே நீ என்ன பண்ணியிருக்க, மறுதளிச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி ஏசப்பா வலியோடு அவனை வந்து திரும்பி பார்க்கிறாங்க. அப்பொழுது பேதுரு என்ன பண்றாரு, அதை உணர்ந்து அவர் வந்து அழுது தன்னை வந்து ஒப்பு கொடுக்கிறார். இப்போ நம்மளுடைய லைஃபோட நம்ம வச்சு பார்க்கலாம். நம்ம வந்து பேதுரு மாதிரி என்ன செய்ய மாட்டோம், டைரக்டா வந்து செய்ய மாட்டோம். ஆனா நம்முடைய நடவடிக்கைகள் வந்து எப்படி இருக்கும், ஏசப்பாவை மறுதளிக்கிறதை இன்டைரக்டா பண்ணுவோம், அப்படி தானே? சரி, எப்படின்னு அதை வேதத்தோட சேர்த்து பார்த்துடலாமா? சரி, பார்க்கலாம். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். 1 தீமோத்தேயு 5:8.
ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான்.
நம்ம என்ன செய்வோம், சில சூழ்நிலைகள் வரும்போது நமக்கு தெரிஞ்சவங்களையே நமக்கு வந்து ஒரு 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 உதவி பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குடும்பத்துல உள்ளவங்களா இருக்கணும், நம்ம எதுக்கு இதை அவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு நம்ம உள்ளுக்குள்ள நினைப்போம், அப்படி தானே? தெரிஞ்சவங்களா இந்த அந்த இடத்துல நம்ம உதவி பண்ண வேண்டிய, இப்போ நம்ம எக்ஸாம்பிள் சொல்லலாம், இப்போ ஒரு அலைன்ஸ் காரியம் வருது, அவங்களுக்கு நம்ம சொல்லணும், நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒருத்தங்க இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம என்ன செய்வோம், இவளுக்கு இந்த நன்மையை நம்ம சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், இல்லையா அவங்கள பற்றி எனக்கு தெரியாதே, அப்படியா மேரேஜ் ஆகிட்டான்னு கூட எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், அந்த நன்மை அவங்களுக்கு கிடைக்கக்கூடாதபடிக்கு இக்னோர் பண்ணுவோம், அப்படி தானே? அப்புறம் நம்ம குடும்பத்தில் கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க, நம்ம குடும்பம் மட்டும் இல்லை நம்ம சபை கூட இருக்கலாம். நம்ம என்ன செய்ய மாட்டோம், அவங்கள போய் விசாரிக்க மாட்டோம், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, கஷ்டப்பட்ட சூழ்நிலை இருக்காங்க, நம்ம கொடுத்து உதவ வேண்டாம், ஆனால் நம்ம விசாரித்து அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணலாம், ஜெபிக்கலாம். ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டோம். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு சொல்லியிருக்காங்க, அவிவிசுவாசியை விட கேடு கெட்டவன் சொல்லி என்ன சொல்லியிருக்கு, பைபிளில் சொல்லியிருக்கு. சரியா? நம்ம அடுத்து வந்து பார்த்தோம்னா ரெண்டாவது யார் அப்படின்னா 2 தீமோத்தேயு 2:12 பாருங்க.
அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார்.
பாடுகளை சகிக்க மனசில்லாம இருப்பாங்க. அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, தேவனை மறுதலிப்பாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஃபேமிலியில ஒருத்தங்க மட்டும் தான் ஃபர்ஸ்ட் நம்ம ரட்சிக்கப்பட்டிருப்போம். பேதுருவை போல ஆண்டவர் நம்மளை வந்து முதலாவதா ரட்சிக்கப்பட்டிருப்போம். ஆனா நம்ம என்ன செய்வோம், அதாவது இப்ப கணவன் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா மனைவி கிட்ட இருந்தோ மனைவி ஃபேமிலி கிட்ட இருந்தோ என்ன வரும், அவங்களுக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி இப்ப மனைவி ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா கணவன் இருந்து பிரச்சனைகள் வரும். சிலர் என்ன பண்ணுவாங்க, ஏசப்பாக்காக அந்த பாடுகளை சகிக்க தங்களை அர்ப்பணிப்பாங்க. ஆனா வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே நம்ம இங்கேயும் போய்க்கிடுவோம் அங்கிட்டையும் போய்க்கிடுவோம்னு சொல்லி என்ன பண்ணிடுவாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க. அப்படிதானே நம்ம இருக்கிறோம். சரி, இப்போ ஒரு நல்ல ஒரு அலைன்ஸ் வருது, இது ரொம்ப பெஸ்டா இருக்கே, ஆனா அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த உலக பிரகாரத்தின்படி நம்ம இங்க போனா நம்ம சந்தோஷமா இருக்கலாம், நமக்கு கை நிறைய பணம் வரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, உலகத்தை நேசிச்சு, அதாவது நம்ம ரட்சிக்கப்பட்டவங்களை கல்யாணம் பண்ணும்போது நமக்கு கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம எதை சூஸ் பண்ணுவோம், உலகத்தின்படி நம்ம சுகபோகமா எதுல இருக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தா நம்ம என்ன செய்வோம், சூஸ் பண்ணி நம்ம வந்து மறைமுகமா என்ன பண்றோம், கர்த்தரை நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதுல மறுதளிச்சு கொண்டு இருக்கிறோம். இன்னும் கூட நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல அதாவது ஏசப்பாவை நேசிக்கிற மாதிரி, ஒழுங்கா போய் சர்ச்சுக்கு வர மாதிரி, அப்புறம் பாக்குறவங்க கிட்டலாம் சோத்திரம் அல்லேலியா ஆமேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, தேவ பக்திக்குரிய வேஷத்தை மட்டும் போட்டிருப்பாங்க. அப்படித்தானே? உண்மையா ஒரு நெருக்கம், உண்மையா ஒரு பாடு வரும்போது என்ன செஞ்சிருவாங்க, தேவனை மறுதளிச்சு பின்மாற்றத்துக்குள்ள போயிருவாங்க. அடுத்து ஃபைனலா என்னன்னா, இப்போ உள்ள கடைசி காலத்துல நிறைய கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதனைகள், ஏசப்பாவுடைய வார்த்தை அந்த கிருபையை புரட்டக்கூடிய அநேக கள்ள தீர்க்கதரிசிகள்லாம் எழும்பி இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து தேவனை வந்து எப்படி மறுதளிக்கிறவங்களா இருக்கிறாங்க. சரி, ஓகே, ஏசப்பாக்கு ஏன் இந்த பாடுகள் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு, ஏன் இந்த வழி வந்து அனுமதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல போனா, ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை எடுங்க. அதுல 10-11 சொல்லப்பட்டிருக்கு.
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாக்கி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாகவும் ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அவர் தமது ஆத்துமா வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார்.
ஆமென்.
கர்த்தர் வந்து ஏசப்பாவை இந்த பாதையில் தான் கொண்டு போகணும்னு சொல்லி பிதா வந்து சித்தமா இருக்கிறாங்க. அதனால தான் என்ன பண்றாங்க, ஏசப்பா இந்த வழிகளை வந்து அக்செப்ட் பண்றாங்க. என்ன அந்த சித்தம், ஏன் அந்த சித்தம் அப்படின்னா, ஒரு சந்ததி இதன் மூலமாய் பின்னாட்கள்ல வரப்போகுது. அந்த சந்ததி யாரு? நாம தான் அந்த சந்ததி. அந்த சந்ததி வரப்போகுது. அவங்களும் இப்படிப்பட்ட பாதைகளை போக போறாங்க. ஏன்னா கடைசி காலம் வரும்போது நம்ம ரொம்ப அதிகமா ஆண்டவரை மறுதளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமா வரப்போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன அறிஞ்ச சந்ததி வந்து வரப்போகுது. அந்த சந்ததி வந்து இப்படிப்பட்ட பாதையில வரும்போது என்னை போலவே அவர்களும் என்ன செய்யணும், இந்த சோதனையை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏசப்பா வந்து இந்த பாடுகள் வழியாக அவர் தன்னை போகிறதுக்கு தன்னை வந்து அர்ப்பணிச்சார். எதற்காக அப்படின்னு சொல்ல போனா அதுல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். நம்மை நீதிமான்களாய் மாற்றும் பொருட்டு, நம்ம வந்து தேவனை குறித்து அறிகிற அறிவிலே அதிகமாக நம்ம வளரும் பொருட்டு தான் ஏசப்பா வந்து இந்த சோதனைக்கு உள்ளாக தன்னை வந்து உட்படுத்தியிருக்கிறார். இப்போ வந்து ஏசப்பா வந்து இதை எப்படி இந்த சோதனையை மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். லூக்கா சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம். 22ஆம் அதிகாரத்துல அவர் சொல்றாரு, நீங்க வந்து 46வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் நித்திரை பண்ணுகிறது என்ன? சோதனைக்கு உட்படாதபடிக்கு எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்றார்.
நாம இப்படிப்பட்ட சோதனை நம்ம உட்படாம இருக்கணும் அப்படின்னா நம்ம எந்த நேரத்துல எப்படி இருக்கணும், ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். ஏசப்பா என்ன பண்றாங்கன்னா அந்த 42வது வசனத்தை வாசிங்க.
பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ஆமென். என்ன பண்றாரு, ஏச பிதாவுடைய சித்தத்துக்கு அப்படியே தன்னை அர்ப்பணிச்சு அதுல வந்து ஜெபம் பண்றார். ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் வந்து அதை பிதா வந்து அவருக்கு உரிய அந்த பலனை வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இவருக்கு பின்னாடி ஒரு சந்ததி தலைமுறை தலைமுறையாய் நம்மை சேவிக்க போகிறது அப்படின்னு சொல்லி அந்த இதற்கான பலனை வந்து பிதா கொடுக்கும்படியா ஏசப்பா என்ன பண்றாங்க, கெத்செமனேல ஜெபம் பண்ணுறாங்க விழித்திருந்து. ஏசப்பா நம்மளே என்ன சொல்றாங்க, நீங்க சோதனைக்கு உட்படாம இருக்கணும். இப்படிப்பட்ட சோதனைகள் வரும்போது நாம இதை ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும், அனுதினமும் ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். என்னைக்கோ ஒரு நாள் சர்ச்சுக்கு வந்து ஜெபிக்கிறது, சர்ச்சில் மட்டும் ஜெபிக்கிறது, சர்ச்சில் மட்டும் வேதம் வாசிக்கிறது, அந்த மாதிரி இல்லாம எப்பொழுதும் நாம எப்படி இருக்கணும், ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். சரி, இப்படிப்பட்ட சோதனைகள்லாம் அனுமதிக்கிறாங்க, சரிதான். அந்த சோதனையை ஜெயிச்சா நமக்கு என்ன தருவாங்க அப்படிதான் நம்ம பார்க்குறோம், அப்படிதானே? என்னது வந்தாலும் நமக்கு என்ன வேணும், ஏதாவது ஒரு கிஃப்ட் வேணும், அப்படிதானே? ஏசப்பா கிட்ட இருந்து. ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னு பார்த்துடலாமா? நமக்கு வெளிப்படுத்தின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கோங்க.
ஓகே, வாசிக்க வேண்டாம், நானே சொல்லிடுறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் அதுல 14, 17 அந்த வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அதாவது உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் அந்த ஏசப்பாவோட நாமத்தை வந்து நீ மறுதலியா, அதாவது விசுவாச ஓட்டத்தை வந்து நீ என்ன பண்ற, எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் சுற்றிலும் உங்களை சுற்றிலும் வந்து மற்றவங்க, அதாவது அவிவிசுவாசிகள் இருக்கலாம், உங்க குடும்பத்துல அவிவிசுவாசிகள் இருக்கலாம். ஆனாலும் ஏசப்பா நீங்க ஒன்ஸ் ரட்சிக்கப்பட்டு ஏசப்பா கிட்ட வந்துட்டீங்கன்னா அந்த விசுவாச ஓட்டத்தை வந்து நீங்க தொடர்ந்து பின்னோக்கி பார்க்காம நீங்க ஓடும்போது கர்த்தர் வந்து உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான கிஃப்டை இப்போ இல்லை, ஏசப்பா நமக்கு சீக்கிரமா வரப்போறாங்க, அப்படிதானே? வரும்போது நமக்கு அதற்கேற்ற ஒரு பலனை வந்து ஏசப்பா கொண்டு வர போறாங்க. என்ன பலன்? அந்த விசுவாசத்தை மறுதலியாம கடைசி வரைக்கும் அதுல நிக்கிறவங்களுக்கு ஏசப்பா என்ன தர போறாங்க? மறைவான மன்னாவை புசிக்க கொடுக்க போகிறாங்க. அப்புறம் வந்து ஒரு புதிய நாமம், வேறு ஒருவரும் வாசிக்க கூடாதபடிக்கு ஒரு புதிய நாமத்தை நம்ம மேல தரிக்க போறாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அப்புறம் கடைசியா நம்ம கொஞ்சம் பலன் இருந்தோம் ஏசப்பாவோட நாமத்தை வந்து பேதுரு வந்து மறுதளிச்சிட்டான், அப்படிதானே? எனக்கு யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி மறுதளிச்சான். ஆனா நாம மறுதளிக்காம இருக்கும்போது கொஞ்சம் பலன்லையும் ஏசப்பா இந்த குடும்பத்துல நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், இந்த வேலை பார்க்குற இடத்துல நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், இந்த காலேஜ் போற இடத்துல நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், ஆனா எந்த சூழ்நிலையும் நான் என்ன செய்ய மாட்டேன், உங்க நாமத்தை மறுதளிக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது கர்த்தர் என்ன பண்றாரு? நமக்கு திறந்த வாசலை நமக்கு முன்பாக வைக்கிறார். அதை ஒருவரும் என்ன செய்ய முடியாது, பூட்ட முடியாது. ஒருவேளை நான் ஏசப்பாவை இந்த இடத்துல அக்செப்ட் பண்ணனா எனக்கு இந்த போஸ்டிங் தர மாட்டாங்க, எனக்கு இந்த பொசிஷன் கிடைக்காது, இல்ல இந்த குடும்பத்துல என்னை அங்கீகாரம் பண்ண மாட்டாங்க, இல்ல எனக்கு இந்த வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சாலும் கர்த்தர் என்ன சொல்றாரு? உங்களுக்கான திறந்த வாசலை நான் உனக்கு முன்பாக வைக்கிறேன், ஒருவர் என்ன செய்ய முடியாது, அதை பூட்ட முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை நீங்க இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், ஏசப்பாவை குறிச்சு நீங்க உங்க குடும்பத்துல நீங்க இருக்கிற இடத்துல சபையில நீங்க வந்து மேன்மை பாராட்டணும். ஏசப்பாவோட நாமத்தை மட்டும்தான் நம்ம மேன்மை பாராட்டணும். ஏன்னா அவர் ஒருவர் தான் நமக்காக பாடுகளை சகித்தவரா இருக்கிறார். இன்னைக்கு நம்ம குடும்பத்துல நம்ம சொல்றவங்க, ஏ நீ என்ன இந்த மதத்துல இருந்து அங்க போயிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சொல்றவங்க நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து ஏதாவது மாற்ற போகிறாங்களா? இல்ல, கிடையவே கிடையாது. கர்த்தர் ஒருவர் தான் நமக்காக என்ன செஞ்சிருக்கிறாரு, பாடுகளையும் சோதனைகளையும் சகிச்சிருக்கிறாரு. அதனால நம்மளும் ஏசப்பாவை மாதிரி சோதனையை நம்ம ஜெபம் பண்ணி நம்ம சகிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பா என்ன பண்ணுவாங்க, திறந்த வாசலை நமக்கு முன்பாக வைத்திருப்பாங்க. சத்துரு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லலாம், நீ இங்க போனதுனால உனக்கு என்னாச்சு, உனக்கு பலவீனம் வந்துட்டு, இங்க பாரு உன்னுடைய பலவீனம் இன்னும் உன்கிட்ட இருந்து மாறல, நீ ரட்சிக்கப்பட்டு நீ சபைக்கு போன உனக்கு இன்னும் என்ன செய்யல, உன்னுடைய பலவீனம் மாறல, உன் குடும்பத்துடைய சூழ்நிலைகள் மாறல, உன்னுடைய கடன் பாரம் மாறல, உன் பிள்ளை என்ன செய்யல, இன்னும் திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து என்ன செய்யலாம், சத்துரு சுத்தி இருக்கவங்க மூலியமா வந்து உங்ககிட்ட பேசலாம். ஆனா நீங்க என்ன செய்யுங்க, ஏ சத்துருவே, நான் எத்தனை முறை விழுந்தாலும் நான் என்ன செய்வேன், நான் எழுந்து நிற்பேன். கர்த்தர் வந்து என்ன செய்வாரு, என்னை எழுந்து நிற்க பண்ணுவார். என்னை ஒருபோது என்ன செய்ய மாட்டாரு, வெட்கப்படுத்த மாட்டார். ஏன்னா அவரும் இப்படிப்பட்ட சோதனையில அவர் நின்னாரு. நான் ஒன்னே ஒண்ணு செய்வேன், நான் விடாம செய்வேன், நான் ஜெபம் பண்ணுவேன், நான் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண இந்த சோதனையை ஜெயிக்கிறவளா நான் இருப்பேன்னு சொல்லி நீங்க என்ன செய்யணும், அறிக்கை பண்ணணும். ஓகே, நம்ம ஜெபிக்கலாமா?